லைஃப்பில் வாய்ப்புங்கிறது எல்லாருக்குமே வருங்க. ஆனால் அந்த வாய்ப்பை எப்படி தக்க வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத தான் பல வெற்றி கதைகள் அடங்கியிருக்கு. அப்படி கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஜெயித்த ஒரு நிறுவனம் தான் dominos. இந்த கம்பெனியோடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா நிறைய சறுக்கல்கள் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த கம்பெனி ஜெயிச்சு இன்றைக்கி நம்பர் 1 இடத்துல இருக்குது. இந்த கம்பெனி மட்டும் இல்லை, இதை ஆரம்பித்தவருடைய வாழ்க்கையிலேயே ஏகப்பட்ட சறுக்கல்கள் இருக்குது. அதெல்லாம் சமாளித்து கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ஜெயிச்சு காமிச்சிருக்காரு அவர். அவர் எப்படி ஜெயிச்சார், அவர் என்ன சறுக்கல்களை சந்திச்சார், இந்த dominos நிறுவனம் என்ன மாதிரியான சறுக்கல்களை சந்திச்சது, எப்படி ஜெயிச்சது, அப்படி எல்லாத்தையுமே பீஸா சாப்பிட்டே பார்த்துருவோம். வாங்க. இந்தியாவில் பிரியாணி பிரியர்கள், ஐஸ்கிரீம் பிரியர்கள் மாதிரி பீஸா பிரியர்கள் ஒரு தனி செக்மெண்ட் இருக்க தான் செய்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மில்லினியல்ஸ்ன்னு அழைக்கப்படக்கூடிய 90s kids தான் பீஸாவை ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்களாம்.
நான் நம்பர் 1.
இவ்வளவு அதிகமான மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்தியாவில் இருக்கிற இந்த பீஸா மார்க்கெட் சைஸுங்கிறது இப்போது கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் புழங்குற அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. இதுவே அடுத்த 5 வருஷத்துக்குள்ள 26% உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணக்கிட்டுருக்காங்க. இவ்வளவு பெரிய மார்க்கெட்டாக இருக்கிற இந்த பிஸா மார்க்கெட்டில், அதாவது இந்தியாவுடைய பிஸா மார்க்கெட்டில் 55% மேலே ஷேர் எந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்குன்னா அது dominos கிட்ட தான் இருக்குது. அதுலேயும் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செஞ்சு வீட்டுக்கே வர வச்சு சாப்பிட்ற பீஸாவில் 70% மார்க்கெட் ஷேருங்கிறது dominos கிட்ட தான் இருக்குது. மீதி தான் பீஸா ஹட் மாதிரியான மற்ற கம்பெனி கிட்ட இருக்குது. இது இந்தியான்னு இல்லைங்க, உலகத்திலே ரொம்ப பாப்புலரான ஒரு பிஸா பிராண்ட் எதுனா அது dominos தான். வெறும் பாப்புலாரிட்டியில் மட்டும் இல்லை, ரெவன்யூலையுமே உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு லாபம் பார்க்கக்கூடிய ஒரு பிஸா நிறுவனம்னா அதுவும் dominos தான். அதே மாதிரி உலகம் முழுக்க 15,000க்கும் மேற்பட்ட ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர்களை ஓப்பன் பண்ணி சாதிச்சு காமிச்சிருக்கு dominos பிஸா. இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையிறதுக்கு dominos சந்தித்த சவால்கள்ங்கிறது ரொம்ப பெருசு. ஆனால் dominos என்ன மாதிரியான சவால்களை சந்திச்சது அப்படின்னு டாமினோஸுடைய கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி டாமினோஸை ஆரம்பித்தவருடைய கதையை பார்த்துருவோம். ஆக்சுவலாக dominos ஆரம்பித்தது ஒருத்தர் இல்லை, 2 பேர். அவங்க 2 பேருமே சகோதரர்கள். ஆனால் அதில் ஒருத்தர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவர் பேர் டாம் மோனகன். டாம் மோனகனும் ஜேம்ஸ் மோனகனும் ஒன்றா பிறந்த சகோதரர்கள். டாம் மோனகனுக்கு 4 வயசு இருக்கும்போது கிறிஸ்மஸ் பண்டிகை நாளில் அவருடைய அப்பா இறந்து போனார். அவருடைய அப்பா இறந்து போனதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மாவால் இவங்க 2 பேரையுமே வளர்க்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார ரீதியாக கடும் நெருக்கடி இருந்த சூழலில் பிள்ளைகளை வளர்க்க முடியாமல் அவங்க 2 பேரையுமே ஆதரவற்றோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அங்கே அவங்க வளரட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 4-5 வருஷம் அந்த ஆதரவற்ற இல்லத்தில் தான் அவங்க வாழ வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி அந்த இல்லத்தில் இருந்துக்கிட்டே அவங்களுடைய கல்வியை தொடர்ந்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு சகோதரர்களும். டாம் மோனகனுக்கு ஒரு ஆர்கிடெக்டாக ஆகணும் அப்படிங்கிற ஆசையும் கனவும் இருந்துச்சு. அந்த கனவை நோக்கி தான் தன்னுடைய படிப்பின் பயணத்தையும் அவர் தொடர்ந்துக்கிட்டு இருந்தார். ஒரு 4-5 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய அம்மாவுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு வசதி வரவும் குழந்தைகளை மறுபடியும் தன்னோட சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய கல்வியை தொடர்றதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. பள்ளி காலம் முடிஞ்சு கல்லூரியில் சேர வேண்டிய காலகட்டம் வந்த சமயத்தில் ஆர்கிடெக்ட் ஆகணும் அப்படிங்கிற தன்னுடைய கனவை நிஜமாக்கணும் அப்படிங்கிற ஆசையில் யூனிவர்சிட்டி ஆஃப் மிஷிகனில் சேர்ந்தார் டாம் மோனகன். ஆனால் கல்லூரியில் சேர்ந்துட்டாலும் அதுக்கு காசு கட்டுறதுக்கு போதிய அளவுக்கான வருமானம்ங்கிறது அவங்களுடைய குடும்பத்தில் இல்லை. அதனால் கல்லூரிக்கான காசை எப்படா கட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் ஏதாவது கிடைச்ச வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு செய்ய ஆரம்பித்தார் டாம் மோனகன். ஆனால் அதுவும் போதிய அளவுக்கு பத்தலை. அப்போ என்னடா செய்யலாம்னு யோசித்த சமயத்தில் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு சகோதரர்களும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. சரி, அப்படி பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ரெண்டு சகோதரர்களும் தேட ஆரம்பித்த சமயத்தில் அவங்களுடைய கல்லூரிக்கு பக்கத்திலேயே ஒரு பிஸா கடை ஓனர் அவருடைய கடையை விற்கிறதுக்கு தயாராக இருந்தார். அந்த கடையை பேசாமல் வாங்கி நாம் ஏன் தொழில் நடத்தக்கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அப்படி அவங்க வாங்கின அந்த பிஸா கடையுடைய பெயர் டாமினிக்ஸ் பிஸா. அது ஏன் டாமினிக்ஸ் பிஸா அப்படின்னு பேர் இருந்துச்சுன்னா, அந்த கடை ஓனர் இருந்தார்ல, அவர் பேர் டாமினிக் டேவார்டி அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவருடைய பேரில் தான் அந்த கடையை அவர் ஆரம்பிச்சிருந்தார், டாமினிக்ஸ் பிஸா அப்படிங்கிற பேரில். அந்த கடையை வாங்கிறதுக்காக $900 விலையாக கொடுத்துருந்தாங்க ரெண்டு சகோதரர்களும். அந்த பணத்துக்காக அங்கங்கே கடன் வாங்கி அவங்க அந்த பணத்தை சோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. கடையை ஆரம்பித்து அவங்க நடத்த ஆரம்பித்த சமயத்தில் அவங்களுக்குள்ள நேரத்தை பங்கிட்டுக்கிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறமா நான் கல்லூரிக்கு போயிடுவேன், செகண்ட் ஹாஃப் வந்து நீ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அப்படி நேரத்தை பிரிச்சுக்கிட்டு அவங்க வேலை பார்க்க ஆரம்பித்த அந்த சமயத்தில் தான் dominos பீஸா நிறுவனத்துடைய வரலாற்றில் முதல் பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு வந்துச்சு. அந்த சமயத்தில் டாம் மோனகனுடைய தம்பி ஜேம்ஸ் மோனகன் ஒரு போஸ்ட்மேனாக வேலை பார்த்துட்டு இருந்தார். ஃபுல் டைமாக அவர் அந்த வேலையில் இருந்தார். நல்ல சம்பளம் வேறு அவருக்கு அப்போ கிடச்சிட்டு இருந்துச்சு. அந்த வேலையை விட்டுட்டு இப்படி ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அவருக்கு மனசுங்கிறது வரலை. கையில் நாம் சம்பளம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த டைமில் வந்து நம்ம ஒரு தொழில்னு இறங்கி இருக்கிற வேலையும் விட்டுற வேண்டாம், அதனால் இதிலிருந்து விலகிறது நல்லது அப்படின்னு யோசித்து அண்ணன்கிட்ட போய் பேசினார். அண்ணன் டாம் மோனகனும் சரி ஓகே, இனிமேல் நாம தான் தனியாக எடுத்து பார்த்தாகணும், ஏன்னா கடன் வாங்கி காசு அதில் போட்டாச்சு, திருப்பி காசை எடுக்காமல் இருந்தோம்னா பயங்கரமான லாஸில் போய் மாட்டிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி தம்பிக்கிட்ட இருந்து நானே முழு கடை பொறுப்பையும் எடுத்துக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த காசுக்கு ஈடாக, அதாவது தம்பி போட்ட காசுக்கு ஈடாக அவர் அவருக்கு செட்டில்மெண்ட் பண்ணி ஆக வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. அதுக்காக அது வரைக்கும் தன்னுடைய பீட்டில் காரை தான் பீஸா டெலிவரிக்குன்னு அவர் பயன்படுத்திகிட்டு இருந்தார். அந்த பீட்டில் காரை தம்பி கொடுத்த பணத்துக்கீட அவருக்கு கொடுத்துட்டு மொத்த கடையுடைய பொறுப்பையும் அவரே எடுத்து நடத்த ஆரம்பித்தார். ஆனால் அவர் எடுத்த அந்த முடிவுக்காக அந்த பீட்டில் காரை விட விலை மதிப்புள்ள ஒரு விஷயத்தை அவர் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அது அவருடைய கனவு. தன்னுடைய கனவான ஒரு பெரிய ஆர்கிடெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த யூனிவர்சிட்டிலே அவர் வந்து சேர்ந்தார். அதுக்கு காசு கட்டுறதுக்காக தான் இந்த பீஸா கடையவே அவர் ஆரம்பித்தார். ஆனால் கடைசியில் தன்னுடைய கனவையே விட்டு கொடுத்து தான் அவர் அந்த கடையவே நடத்த வேண்டியதாக இருந்துச்சு. ஆமாம், கல்லூரிக்கு முழுமையாக முழுக்க போட்டுட்டு முழு நேரமாக பீஸா தொழிலில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தார் டாம் மோனகன். நேரம் பார்க்காம ஓய்வு எடுக்காமல் தொடர்ந்து உழைக்க ஆரம்பித்தார். அந்த உழைப்புக்கு அவருக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த கடையை அவர் முழுமையாக எடுத்து நடத்த ஆரம்பித்த கொஞ்சம் மாதங்கள்லேயே அவருடைய கடைக்கு நல்ல பேருங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. அதில் அவருக்கு நல்ல வருமானமும் கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த வருமானத்தை ஓரளவுக்கு நல்லா சேமித்து வச்சு பக்கத்து ஏரியாக்களில் இருந்த இன்னும் 2 பீஸா கடைகளை வாங்கி போட்டார் டாம் மோனகன். கடையை ஆரம்பித்த கொஞ்ச காலத்திலேயே காசு சேர்த்து வச்சு இன்னும் 2 கடையை வாங்கி போட்டாரா? பரவாயில்லையப்பா, சூப்பராக இருக்கே. நாமளும் ஓடுறோம் ஒளியறோம் என்னென்னமோ பண்ணுறோம், எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு பற்ற மாட்டேங்குதாப்பா, எப்படிப்பா சேமிச்சு வைக்கிறதுன்னு நீங்கள் பொங்குறது எனக்கும் கேட்குது.
Why blood? Same blood.
ஆனால் இப்படி சம்பாதிக்கிற காசெல்லாம் சேமித்து வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பழக்கம். ஆனால் எப்படி சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறதான் நம்மள பல பேருக்கு தெரியலை. இதை சேமித்து வைக்கக்கூடிய பழக்கத்தை நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் த ஃபினான்ஷியல் டயட் அப்படிங்கிற ஒரு புத்தகம். வழக்கமாக டயட்டில் இருக்கிறவங்க பீஸா பக்கம் போகக்கூடாது. பீஸாவுடைய கதையை பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம இந்த டயட் பக்கம் போவோம், ஃபினான்ஷியல் டயட்டை பற்றி. இந்த ஃபினான்ஷியல் டயட் புத்தகங்கிறது எப்படியெல்லாம் பணத்தை சேமித்து வைக்கலாம், நம்ம எங்கெல்லாம் வீண் செலவு பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் எப்படி குறைக்கலாம் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கக்கூடிய பலார் பலார் நிறைய வைக்கக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை ஆடியோ ஃபார்மில் நம்ம குக்கு எஃப்எம்மில் கேட்க முடியும். குக்கு எஃப்எம்மில் இந்த புக்குன்னு இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான புக்கு ஏகப்பட்ட ஜானருக்கு கீழே இருக்குது. இந்த அத்தனை புத்தகங்களையும் ஆண்டு முழுக்க கேட்கறதுக்கு வருஷ சந்தாவை 50% ஆஃபரில் நம்ம பிக்யூ பஸ்க்கு தர்றாங்க. இவ்வளோ புத்தகங்களையும் 50% ஆஃபரில் நம்மளால் கேட்க முடியுங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம். அதனால் கண்டிப்பாக நிறைய புத்தகங்களை கேளுங்க. அதுலேயும் காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா முதல்ல இந்த புக்கை கேளுங்க. இப்போது நம்ம dominos பீட்சா காசு சேர்த்து வச்சு வாங்கினார்ல, என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சமயத்தில் அவர் சொந்தமாக வாங்கின அந்த பீட்சா கடைகளுடைய பிராண்டிங்லாம் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே டோனில் இருக்கணும், ஒரே பேரில் இருக்கணும் அப்படின்னு யோசித்தார். ஆனால் அப்போ தான் அவருக்கு இன்னொரு சிக்கலுங்கிறது வந்துச்சு. என்னென்னா, டாமினிக் டேவாட்ரி, அதாவது அவர் முத முதல்ல வாங்கினார்ல அந்த பீஸா கடையோட ஓனர், அவர் அவருடைய டாமினிக்ஸ் பீஸா அப்படிங்கிற அந்த கடை பேரை அந்த கடையில் மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு கடையில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருந்தார். அதுதான் அவருடைய அக்ரிமெண்ட்லேயே அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதனால் டாமினிக்ஸ் பீஸா அப்படிங்கிற பேரில் அவர் மற்ற 2 கடைகளுக்கு பேர் வைக்க முடியாத சூழலுங்கிறது இருந்துச்சு. அந்த சமயத்தில் அதுக்கான சொல்யூஷனுங்கிறது அவர்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் மூலமாக அது கிடச்சிது. அவருடைய பேர் ஜிம் கென்னடி. ஜிம் கென்னடி அப்போ இருந்த டாமினிக்ஸ் பீஸாவில் ஒரு டெலிவரி பாயாக வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போது ஒரு டெலிவரி முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்த சமயத்தில் டிங்குன்னு அவருக்கு ஒரு ஐடியாங்கிறது உதிச்சிருக்கு. அந்த ஐடியாவோடு அப்படியே ஓடி வந்து கடையை திறந்து டாம் மோனகன் கிட்ட, நாம ஏன் பேசாமல் dominos பீஸான்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட உடனே டாம் மண்டையிலையும் டிங்கு அப்படின்னு பெல் அடிச்சிருக்கு. டாமினிக்ஸ் பீஸா அப்படிங்கிற பேர்லேயே அந்த சவுண்டுலேயே இது வருது, அதே சமயம் புது பேராகவும் இருக்குது, இதாண்டா செமையாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு முடிவு பண்ணி dominos பீஸா அப்படிங்கிற பேரை ரெஜிஸ்டர் பண்ணி அதையே தன்னுடைய அத்தனை கடைகளுக்கும் ஒரு பேராக ஒரு பிராண்டாக உருவாக்க ஆரம்பித்தார் டாம் மோனகன். இந்த முதல் 3 கடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதல் 3 கடையை அடையாளமாக வச்சு தான் அவர் முதல்ல தன்னுடைய லோகோவாக உருவாக்குனார். dominos பீஸாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு 3 டாட்டுங்கிறது இருக்கும். dominos கேம் அடிப்படையை வச்சு அந்த லோகோங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதோடைய கலருங்கிறது அமெரிக்காவுடைய நேஷ்னல் ஃப்ளாகுடைய கலர் அடிப்படையாக அவர் உருவாக்குனார். இந்த 3 டாட்டுங்கிறது அவர் அதுக்கப்புறமா ஒவ்வொரு கடையாக உருவாக்கும் போது டாட்டை சேர்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா டாட்டை சேர்க்கவே முடியாத அளவுக்கு அவருடைய கடையுடைய வளர்ச்சிங்கிறது பிரம்மாண்டமாக உருவாக ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு அவருடைய ஃப்ரான்ச்சைஸ் மாடலுங்கிறது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சது. யூஎஸ்ஏ முழுக்க ஏகப்பட்ட இடத்துல dominos பிஸாவுடைய ஸ்டோர்ஸ் உருவாக ஆரம்பிச்சது. டாமினோஸுடைய சக்ஸஸுக்கு மிக முக்கியமாக 3 விஷயத்தை அப்போ முன்னிலைப்படுத்தி சொன்னாங்க. ஒன்று, அவங்களுடைய டேஸ்ட்டுங்கிறது யூனிக்காக இருந்துச்சு. ரெண்டாவது, 30 மினிட்ஸில் டெலிவரி பண்ணுறோம், டெலிவரி ஆகலைன்னா பீஸா ஃப்ரீ அப்படின்னு அவர் கொண்டு வந்தார். மூணாவது, பீஸாவை சூடு ஆறாமல் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான புது விதமான பேக்கேஜிங்கை இண்டஸ்ட்ரியிலேயே அறிமுகப்படுத்தினது டாம் மோனகன் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பீஸா ஆர்டர் பண்ணி அது வந்து சேர்றதுக்குள்ளே ஆறி போய் தான் வந்திருக்கு. ஆனால் சூடு ஆறாமல் 30 நிமிஷத்துக்குள்ளே போய் சேரணும், அப்போ தான் அந்த பீஸாவுடைய சுவைங்கிறது அவங்க நாக்கில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதோட அவர் மார்க்கெட்டிங் பண்ணது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுதான் டாமினோஸுடைய மிகப்பெரிய வெற்றியாக உருவாக ஆரம்பிச்சது. இதோட மற்ற பீட்சா கம்பெனிகளுடைய விலையை விட மிக குறைவான விலையில் அவர் பீட்சாவை விற்க ஆரம்பித்தார். இதுவும் டாமினோஸுக்கு மிகப்பெரிய சக்ஸஸுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சது.
Mr. Trump, here you go, 3 medium pizzas, $5 each.
Tell you what, I'll counter that offer with an even better one. Here's the deal. You give me those three pizzas, only I'll give you just $5 a piece.
Sure. Okay.
Still got it, Donald. Still got it.
இப்படி கம்மியான விலையில் பீட்சா விற்றதோட மட்டும் இல்லாமல் ஒரு பீட்சா வாங்கினா இன்னொரு பீட்சா ஃப்ரீன்னு ஏகப்பட்ட வித்தியாசமான ஆஃபரை வேறு அள்ளி விட்டு அது மூலமாகவும் கல்லா கட்ட ஆரம்பித்தார் டாம் மோனகன். அமெரிக்காவுடைய பீஸா சந்தையை அப்படி கைப்பற்றினதுக்கு அப்புறமா இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு அடியெடுத்து வைக்க ஆரம்பித்தாங்க dominos பீஸா. முதல் முதல்ல அவங்க கண்டம் விட்டு கண்டம் போய் கடையை திறந்தது ஐரோப்பாவில். ஐரோப்பாவுக்கு அப்புறமா ஆசியாவில், அதுலேயும் குறிப்பாக சீனாவில் dominos பீஸாவுடைய ஸ்டோருங்கிறது திறக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா போனாங்க, ஜப்பானுக்கு போனாங்க, அப்புறம் இந்தியாவுக்கு வந்து கடையை திறந்தாங்க. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டெஸ்டினேஷன் எல்லா இடத்துலையுமே dominos பீஸா ஃப்ரான்ச்சைஸ் மாடல் மூலமாக தங்களுடைய கிளைகளை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இது மூலமாக உலகத்திலேயே கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இன்றைக்கி dominos அப்படிங்கிறது வளர்ந்துருக்கு. ஆனால் dominos இப்படி போன எல்லா இடத்துலையுமே உடனே அவங்களுக்கு வளர்ச்சி கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு சவாலுங்கிறது அவங்களுக்கு காத்துட்டு தான் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு சவாலில் ஒரு சில சவாலில் தோற்று திரும்ப ஓடிலாம் கூட போயிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பீட்சாவுடைய பிறப்பிடமான இத்தாலியில் அவங்க அவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸை ஓப்பன் பண்ண சமயத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்கிறது இருந்துச்சு. அமெரிக்க பிராண்டுங்கிறது இத்தாலியில் வந்து தொடங்கியிருக்கு, பெரிய சக்ஸஸ் ஆக போகுது அப்படி இப்படிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இத்தாலியில் இருந்த லோக்கல் பிராண்ட்ஸோட போட்டி போட முடியாமல் கடையை சாத்திட்டு கிளம்ப வேண்டிய சூழல் அப்படிங்கிறது டாமினோஸ்க்கு இருந்துச்சு.
Finally, Domino's Pizza is to close down all its stores in Italy.
பீட்சாங்கிறது இத்தாலியில் தான் பிறந்துச்சா அப்படின்னு சில பேர் இப்போ சந்தேகமாக யோசிச்சிங்கன்னா, பீட்சாவுடைய கதை நம்ம உணவு அரசியலில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். பீட்சா எப்படி பிறந்துச்சு, எந்த நாட்டில் பிறந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி உலகம் முழுக்க பயணிச்சு அப்படிங்கிறதுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். இப்போ dominos கதைக்கு வருவோம். அதே சமயம் இப்படி சவாலை சமாளிக்க முடியாமல் ஓடின கதையோட சவாலையெல்லாம் சமாளித்து ஜெயித்த கதையெல்லாம் கூட இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம இந்தியாவில் dominos ஜெயித்த கதையை சொல்லி ஆகணும். 1995-96 காலகட்டத்தில் தான் dominos இந்தியாவுக்குள்ளே வந்து அடியெடுத்து வச்சாங்க. டெல்லியில் தான் அவங்க முதல் முதல்ல அவங்களுடைய ஸ்டோரை ஆரம்பித்தாங்க. இந்தியாவில் ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட ஃப்ரான்ச்சைஸ்க்கான ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு dominos பீஸா இந்தியா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் கீழே இந்தியாவில் ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகமான சமயத்தில் dominos பீஸாவுக்கு பெரிய வரவேற்புலாம் கிடைக்கல. அதே சமயத்தில் பீஸா ஹட்டும் இங்கே வந்து அவங்களுடைய கிளைகளை திறந்திருந்தாங்க. அவங்களும் பீஸாவை இங்கே மார்க்கெட் பண்ணி விற்கிறதுக்கு பெரிய அளவுக்கு போராடிட்டு தான் இருந்தாங்க. dominos பீஸா எப்போவுமே ஒரு பிரச்சனை வருது, ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை தேடுறதுல முதல் ஆளாக என்றைக்குமே இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அப்டேட் பண்ணிக்கவும் அவங்க என்றைக்குமே தயங்கினதே இல்லை. அதுக்கு சரியான உதாரணமாக இந்தியன் மார்க்கெட்டுங்கிறத நம்ம சொல்லலாம்.
அறிமுகமான சமயத்தில் அவங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்காம இருந்த சமயத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸுங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. இது எப்படா சமாளிக்கலாம் அப்படின்னு யோசித்தப்போ லோக்கலைஸ்டு வெர்ஷனில் பீட்சாவை நம்ம அறிமுகப்படுத்தினா நல்லா சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்தியன் ஃப்ளேவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான பீட்சாவை அவங்க உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனால் அதை வச்சு மட்டுமே அவங்களால மார்க்கெட்டை தக்க வைக்க முடியாது. அதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசித்த சமயத்தில் தான் ஏற்கனவே அவங்களுக்கு அமெரிக்காவில் கை கொடுத்த விஷயம் இந்தியாவிலையும் அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. 30 நிமிஷத்தில் பீட்சா உங்களுக்கு டெலிவரி ஆகும், இல்லைனா பீட்சா ஃப்ரீ அப்படின்னாங்க. இந்த ஃப்ரீயாக பீட்சா கிடைக்குமா, இந்தியா டிராஃபிக்கில் பீட்சாவை இவங்க டெலிவரி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே பீட்சாவை ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட கேங்ஸ் தான் 90s gangs.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
அப்படி ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அதோட டேஸ்ட் நாக்கில் ஒட்டி கடைசியாக dominos பீட்சா தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு பீட்சா அப்படின்னு முத்திர குத்துற அளவுக்கு போயிருச்சு. இப்படி தொடர்ச்சியாக தங்களை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் dominos பீட்சாவுடைய மிகப்பெரிய சக்ஸஸாக மார்க்கெட்டில் பார்க்குறாங்க. இப்படி புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக dominos பீட்சா எவ்வளவு பெரிய எல்லையும் கூட போயிருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணங்கிறது 2009 காலகட்டத்தை நம்ம சொல்லலாம். சொல்லப்போனால் 2009க்கு அப்புறமான காலகட்டத்தில் ஒரு 6 வருஷத்தில் கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான சதவீதத்துக்கு dominos பீஸாவுடைய ஷேர் மார்க்கெட்டுடைய வேல்யூங்கிறது உயர்ந்துச்சு. dominos பீஸாவுக்கு அடுத்த இடத்துல தான் கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் மாதிரியான மிகப்பெரிய டெக் ஜெயண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே பின்னுக்கு தள்ளிட்டு மிக உயர்ந்த இடத்துல இருந்துச்சு dominos பீஸா. அவ்வளவு பெரும் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக dominos பீஸாங்கிறது உருவாச்சு. ஆனால் அப்படி உருவானதை கூட ஒரு சறுக்கல்ல இருந்து தான் அது செஞ்சே காமிச்சது. 2009க்கு முன்னாடி காலகட்டத்தில் dominos பீஸா மிகப்பெரிய சரிவுக்கு போச்சு. எந்த அளவுக்கு சரிவுக்கு போச்சுன்னா அதோடைய மார்க்கெட் ஷேர் வேல்யூங்கிறது 75% கீழே போயிடுச்சு. அவ்வளவு கீழே போன ஒரு நிறுவனம் 2000% மேலே வளரக்கூடிய ஒரு நிறுவனமாக உருமாறினதுக்கு ஒரு மிகப்பெரிய கேம்பெயின்ங்கிறது அவங்களுக்கு உதவி செஞ்சுது. 2009க்கு முன்னாடி மிகப்பெரிய சறுக்களை dominos பீஸா சந்தித்ததுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய தரம்ங்கிறது ரொம்ப கேவலமாக மாறிடுச்சு. எந்த அளவுக்கு கேவலமாக மாறிச்சுன்னா எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி பேசுகிற அளவுக்கு போக ஆரம்பிச்சது. அதுவும் சாதாரணமாக பேச ஆரம்பிக்கல, ஆன்லைனில் பிளாக் போஸ்ட்டாக போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி வேணால் சோஷியல் மீடியாவோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சின்ன மீம் மூலமாக ஒருத்தர் எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் போக முடியும், அதே சமயம் உச்சத்தில் இருந்தும் கீழேயும் இறங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி கண்கூடாவே நிறைய முறை பார்த்துருக்கோம். ஆனால் 2009க்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் ஆன்லைன் பிளாக் போஸ்ட்டுங்கிறது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான விஷயமா யாருமே பெருசாக பார்த்ததே இல்லை. அதுவும் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் அதை பெருசாக கண்டுக்கிட்டதே கிடையாது. ஆனால் ஆன்லைனில் பிளாகர்ஸ்லாம் dominos பீஸாவை பற்றி கேவலமாக எழுத ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத dominos pizza பார்க்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக அப்போ டாமினோஸ் பீட்சாவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்த பேட்ரிக் டாயல் தான் இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்கிட்டாரு. நம்மளுடைய பீட்சாவை இவ்வளவு கேவலமாக கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நாம் அட்ரஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். என்ன பண்ணாங்கன்னா, இதை சமாளிச்சாகணும், இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து யோசிச்சாங்க. இந்த சமயத்தில் எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் உடனே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த விமர்சனத்தை பெருசாக கண்டுக்காமலே விட்டுருப்பாங்க. கொஞ்ச நாள்ல அது சரியாயிரும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த விமர்சனம் எல்லாம் பொய் அப்படின்னு அதுக்கு சப்ப கட்டாத பண்ணியிருப்பாங்க. ஆனால் dominos பீட்சா என்ன பண்ணாங்கன்னா, இதை நேர்மையாக அணுகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்டெப் அது. மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டிய நிலைக்கு கூட போக வேண்டிய ஒரு நிலைமைங்கிறது அந்த சமயத்தில் வந்திருக்கலாம். ஆனால் அதை நம்ம நேர்மையாக அணுகுனாதான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணார் பேட்ரிக் டோயல். என்ன செஞ்சாருன்னா, அந்த விமர்சனம் செஞ்சாங்கல்ல, அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ண வச்சார். இதை அவங்களுக்கே தெரியாமல் ஷூட் பண்ணி அவங்களுடைய கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு போட்டு காமிச்சார்.
Domino's pizza crust to me is like cardboard.
எல்லாரும் ரொம்ப கேவலமாக கழுவி ஊற்றுனாங்க. அது பீஸாவாது, அது வெறும் கார்ட்போர்டு தான் அது அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் வச்சாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இதை எப்படி சமாளிக்கலாம், இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு உட்காந்து யோசித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க செஞ்சது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். dominos பீஸாவில் வேலை பார்த்த மாஸ்டர் ஸ்டெஃப் எல்லாருமே புது புது இன்க்ரீடியன்ஸை கலந்து புதிய வகை பீட்சாவை உருவாக்குறதுக்கான முயற்சியில் அதுக்கப்புறமா இறங்குனாங்க. அப்படி முயற்சி செஞ்சு நல்ல தரமான பீட்சாவை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கி யாரெல்லாம் விமர்சனம் செஞ்சாங்களோ அப்படி விமர்சனம் செஞ்சவங்க வீட்டுக்கே சர்ப்ரைஸாக போய் அந்த பீட்சாவை கொடுத்து சாப்பிட வச்சு இது எப்படி இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு அதெல்லாம் கேமராவில் ஷூட் பண்ணாங்க. இப்படி கேமராவில் ஷூட் பண்ணி ஒரு கேண்டிடாக அவங்க உருவாக்கின அதையே மார்க்கெட்டிங் கேம்பெயினாகவும் அவங்க பயன்படுத்தினாங்க. ஆமாம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் மாறிட்டோம், நாங்கள் இப்போ புதுசாக புதிய டேஸ்ட்டில் நாங்கள் உருவாக்கியிருக்கோம், எஸ் we did it அப்படிங்கிற கேம்பெயினோட அந்த மார்க்கெட்டிங்கை அவங்க கொண்டு வந்தாங்க. பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சு. நமக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறத இவன் கேட்டிருக்காயா, நம்ம வார்த்தையெல்லாம் அவன் கேட்டிருக்காயா, நமக்கு பிடிச்ச மாதிரி மறுபடியும் பீஸா அவன் செஞ்சுருக்காயா அப்படின்னு dominos மேலே இன்னும் பிரியமாக மாற ஆரம்பித்தாங்க அமெரிக்கன் மக்கள். அதுதான் டாமினோஸுடைய மார்க்கெட் வேல்யூவே உயர்த்த ஆரம்பிச்சது. அதே சமயம் dominos பீஸாவுடைய கதையில் நம்ம இன்னும் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கிடைச்ச எல்லா வாய்ப்புகளையுமே சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அது dominos பீஸாவை உருவாக்குன டாம் மோனகனில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அது சரியாக பொருந்தும். அதே சமயம் dominos பீஸா மேலே விமர்சனங்கள் இல்லாமல் இல்லை. குறிப்பாக dominos பீஸா தங்களுடைய விலையை கம்மியாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய ஊழியர்களுடைய சம்பளத்தில் தான் கை வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது உலகம் முழுக்கவே இருக்குது.
உலகத்திலேயே ரொம்ப கம்மியான விலைக்கு ஊழியர்களை பயன்படுத்தி அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனங்களுடைய பட்டியல் எடுத்தோம்னா அதில் முக்கியமான இடத்துல dominos பீஸா இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது பரவல வைக்கப்படுது. இதையும் நேர்மையாக அணுகி இந்த குற்றச்சாட்டுகளையும் அவங்க சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, ஓகே பிக் பஸ், dominos பீஸாவுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்க அதில் ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் இன்னும் நாங்கள் உயிரோடு இருந்தோம்னா வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அதாவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா இப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் அமைச்சிருக்காங்க, பேஜை மொத்தமாக மூட போகிறாங்கன்னு. அப்படி ஏதாவது வந்ததுன்னா உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். அடுத்தபடி எதை பற்றின்னு கேட்குறீங்களா? 2009 காலகட்டத்தில் எல்லா நிறுவனத்தையும் விட உயரத்தில் போச்சு dominos பீட்சா அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இதே மாதிரி எல்லா உயிரினங்களையும் விட உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். Okay, bye.